தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, என் சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும். என் சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதலை கண்டும் காணாதுமாய் இருப்பது மனித நேயத்திற்கு அழகா? இப்புவி மாந்தர்களாகிய நம் அனைவருக்கும் இடையில் பல்வேறு வேற்றுமைகளும் வித்தியாசங்களும் பிரிவினைகளும் இருக்கலாம். ஆனால் ஒற்றை கலங்கரை விளக்கமாக இருந்து மனித நேயமை நமக்கு ஒளியூட்டி கொண்டும் வழிகாட்டி கொண்டும் இருக்கிறது. தற்கால முதலாளித்துவ அரசியலும் பிரிவினைவாத சமூகமும் அந்த மனித நேயத்திற்கு சவாலாக உருவெடுத்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரில் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு மனிதநேயத்தை வாரி வழங்கிய வல்லரசு இதயங்கள் காசா இஸ்ரேல் போரில் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனர்கள் மீது ஓரப்பார்வை கூட வீசாதது ஏன்? வெறுப்புதான் காரணம் என்றால் அரேபிய நாடுகளை ஆறத்தழுவுவது ஏன்? உங்களின் வியாபாரம் முடங்கிவிடும் என்பதாலா? உங்களின் அரசியல் நிலை குலைந்து போய்விடும் என்பதாலா? ஒரு இடத்தில் நடக்கும் போருக்கு பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்கும் சமூகம் இன்னொரு இடத்தில் நடக்கும் போருக்கு பாதிக்கப்பட்டவர்களை தீவிரவாதிகளாக கருதுகிறது. இது மனித நேயமா அல்லது முதலாளித்துவ வியாபார பெருக்கமா? ஆம், இங்கு யாருக்காக நாம் போராட வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்களில் யாரின் பக்கம் நிற்க வேண்டும்? யாருக்காக கண்ணீர் சிந்த வேண்டும்? யாரை தீவிரவாதிகளாக கருத வேண்டும் என்பதெல்லாம் இவர்களின் முதலாளித்துவ நோக்கத்தின் அடிப்படையிலேயே அமைகிறது. மணிப்பூரில் நிர்வாணமாக அழைத்து வரப்பட்ட என் சகோதரிகளுக்கு இந்த நாட்டின் பிரதிநிதிகளான இந்திய அரசாங்கம் கொடுக்கும் நீதிதான் எங்கே? அதை நியாயப்படுத்தும் அளவிற்கு உங்களின் மனிதநேயம் ஒரு சார்புடையதா? எனது அன்பு சகோதரி அனிதாவின் மருத்துவ படிப்பு வெறும் கனவாக அவளுடன் புதைக்கப்பட்டது. அதை கொச்சைப்படுத்தும் அளவிற்கு உங்களின் மனிதநேயம் அறமற்று போய்விட்டதா? அறம் என்பது என்ன? ஒடுக்கப்பட்டவரின் குரலாக ஒலிப்பதும் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதும் தானே அரண். என் சகோதரர்கள் துன்பத்தினால் சாதலை கண்டும் மதவாத இனவாத கொள்கையின் அடிப்படையில் அதை நியாயப்படுத்துவது எந்த வகையான உளவியல்? எனவே எனது சகோதரர்களின் துன்பத்தில் உடன் நிற்பதற்கும் போராடுவதற்கும் பொது உடைமை அரசியல் என்பது தேவைதானே. பொது உடைமை அரசியல் என்பது என்ன? மனிதனின் அடிப்படை உரிமைகளிலிருந்தும் வாழ்வியலிலிருந்தும் தேவைகளிலிருந்தும் உருவானதே பொது உடைமை அரசியல். எனவே தோழர்களே, நமது பொது உடைமை அரசியலை பயில்வதன் மூலமாகவும் பயிற்றுவிப்பதன் மூலமாக மட்டுமே மனித தன்மையை உயிருடன் வைத்திருக்க முடியும். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவரின் குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் எனது காலடி தடங்கள் இருக்கும் என்கிறார் தோழர் சேகுவாரா. அவர் எனதருமை சே, உனது காலடி தடத்திலேயே எனது கால்களும் பயணிக்கும் என்றே கூறுகிறேன். இறுதியாக ஒரு கவிதையுடன் என் உரையை முடிக்கிறேன். வாழ்க்கை என்பது அர்த்தம் உள்ளதா அர்த்தமற்றதா என்ற எந்த ஒரு முன்முடிவுகளும் அற்றதல்லவே. வாழ்க்கை என்பது அர்த்தமுள்ளதா அர்த்தமற்றதா என்ற எந்த ஒரு முன்முடிவுகளும் அற்றதல்லவே. இயற்கையுடன் பயணிப்பதும் அதன் நிறுத்தலுக்காக போராடுவதும் உடன் நிற்பதும் தானே வாழ்க்கை. இயற்கையுடன் பயணிப்பதும் அதன் நிறுத்தலுக்காக போராடுவதும் உடன் நிற்பதும் தானே வாழ்க்கை. தோழர்கள் அனைவருக்கும் நன்றி.